குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குருஹ சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. ஐங்கார ரூபிணீம் சத்யா ஐங்காராட்சரமாலினீம் ஐம்பீஜ ரூபிணீம் தேவீம் பாலாதேவி நமாம்யகம். இன்றைய பதிவு ஸ்ரீராம் குருஜி சேனல்ல வலம்புரி சங்க பற்றி ஒரு விஷயமா சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சு சொல்கிறோம். சங்கு அது எதுலேருந்து வருதுன்னா, கடல்ல உதிர்ந்து போகின ஒரு வஸ்து தான் சங்கு. உதிர்ந்து போயிருக்கும். அது ஒரு உயிரினம். அந்த உயிரினத்திலோட எப்படி ஆமைக்கு மேலே ஓடு இருக்கோ அதே மாதிரி ஒரு வஸ்துவோட ஒரு ஓடு தான் சங்கு. அந்த ஓடோட சங்கை நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதோட தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அதோட தாத்பரியம்னா என்ன, எதுக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலான்னா, வலம்புரி சங்குல அந்த காலத்தில் மாட்டு கொம்புல, காளமாட்டு கொம்புல அபிஷேக ஆராதனை பண்ணுவாங்க. காளமாடு சும் கொம்புல மேலே நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொம்புல நடுவில் ஹோலாக தான் இருக்கும். அதை நுனியை கட் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணுறது. அதில் வெறும் கொம்புல பண்ணால் விசேஷம் இல்லை. அதனால் சொர்ணத்தில் கம்பியை கட்டுறது, ஸ்வர்ணத்தில் ஒரு வெள்ளி அந்த சொர்ணத்தை ஒரு கம்பியாக போட்டு, ஏன் வெள்ளி அதோட அந்த சொர்ணமானப்பட்டது அதில் சுற்றுறோம் அப்படின்னா, அதோட விஷயம் அதோட பாபங்கள் வந்து நம்மளை சேரப்படாது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில், நான் சொல்கிறது ராஜாக்கள் காலத்தில் அது அபிஷேக ஆராதனை பண்ணுற சிவாபிஷேகம். ஏதாவது ஒரு போரில் பெரிய விஷயம் நடந்துருது அப்படின்னா சிவா ஆராதனை பண்ணுவாள். அப்போ மாதிரி வந்து நந்திவர்ம காலத்தில், சோழவர்ம காலத்துலலாம் அந்த மாதிரி காலத்தில் வந்தக்கூடிய வஸ்து தான் அந்த சங்கு. சங்கை யூஸ் பண்ணலான்னு மந்திரிகள்லாம் சொல்லி சோழி போட்டு பார்த்து, சோழிக்கே நம்ம சங்கு தானே யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வஸ்து, அந்த வஸ்து உதிர்ந்துரும். க எப்படி தலையாட்டினா சில விஷயத்துக்கெல்லாம் பன்னி முள்ளுன்னு ஒன்று இருக்கும். அந்த பன்னி முள்ளை வச்சு தான் நாங்கள்லாம் சீமந்தத்துக்கு எங்களோட ஐயரில் அந்த ஒரு விஷயத்த நாங்கள் அந்த பன்னி முள்ளால் வைத்தியச்சி அந்த காலத்தில் ஒரு கோடு போடுவா. அந்த கோடு போட்ட சமயத்தில் சுகப்பிரசவம் சீக்கிரமாக ஆகணுங்கிறது. அதே மாதிரி தான் அந்த வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கானப்பட்டதில் நிறைய புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிற ஒரு விஷயத்தில் நிறைய வலம்புரி சங்கில் ஒரு காயினாக போட்டு வைக்கிறது, வலம்புரி சங்கில் ஒரே கோல்டாக போட்டு வச்சா கோல்டு சேரும்னு சொல்கிறது, வலம்புரி சங்கில் பணம் வச்சா பணம் வந்து நிறைய சேரும்னு ஒரு நம்பிக்கை. அந்த வலம்புரி சங்கில் போட்டால் பணம் வந்துரும்னா என் வீட்டில் அதோ இருக்கு பாருங்க.
சங்கு வச்சுருக்கோம். இந்த சங்கில் நான் வனம் போட்டிருந்தேன்னா நான் இன்னைக்கு கோடீஸ்வரனாக ஆயிருக்கணும். இந்த சங்கானப்பட்டோட பலன் வீட்டுக்குள் இருந்தால் ஐஸ்வர்யம் மட்டும்தான் சொல்லியிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளேயே இந்த வலம்புரி சங்கம் எல்லாரும் வாங்கி வச்சுக்கணும்னு அந்த காலத்தில் எல்லா வீட்டு ஈசான மூலையிலும் ஒரு பொம்மை இருக்கும், அதை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த பொம்மையானப்பட்டது எதுக்காக ஒரு திருஷ்டி, எந்த திருஷ்டிக்காக வைக்கிறது? கண் திருஷ்டி. இப்போ கண் திருஷ்டி என்ன ஆகும்னா, இந்த சங்குல இந்த சங்குல ஊத முடியும். சிவனடியார்கள் எல்லாத்தையும் இந்த சங்குல ஊதுனா இந்த சங்கானப்பட்டது ஒழிக்கும். வலம்புரிலையும் ஊடலாம் ஊதலாம், இடம்புரிலையும் ஊதலாம். இது வலம்புரி கிடையாது, இடம்புரி. இந்த இடம்புரி வலம்புரிங்கிற அந்த சங்கு ஊதுனா நாதம் வரும்போது இந்த நாதமானப்பட்டது நம்ம ஒரு வைப்ரேஷன் ஹாரான்னு சொல்கிறாளே இப்போ, அந்த ஹாராவானப்பட்டது நம்மளுக்கு உணரும். ஏன் உணரணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கெட்ட குணத்தை சொப்பனத்தை நினச்சிருப்பேன், ஒரு அரக்கன் வந்து உங்களை வெட்டுற மாதிரியும். நான் சொல்கிறது அந்த ராஜா காலத்தில். இந்த காலத்துல நம்மளுக்கு என்ன சொப்பனம் வருதுன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டே நம்மளை அடிக்கிற மாதிரி வருவான், பிஸ்னஸில் இடைஞ்சல் வர மாதிரி வரும், பிஸ்னஸில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க நம்மளுக்கு கெட்டது பண்ணுற மாதிரி ஒரு கனவு வரும். அந்த மாதிரி கெட்டது கனவு வந்தாலும் இந்த சங்கானப்பட்டது, நிறைய பேர் இந்த சங்கை வந்து வைப்ரேஷன் ஆறான்னு சொல்கிறதோட அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணும். இதை பார்த்தேன்னா ஒன்று ரெண்டு மூணு இதுதான் பார்க்கணும். இதில் பார்த்தேன்னா நல்லா தெரியும், கோடுகள் இருக்கும். ஒன்று ரெண்டு, இதுலேருந்து ஆரம்பித்தா ஒன்று ரெண்டு மூணு கோடு இருக்கும். இந்த மூணு கோடுக்கு மேலே தாண்டாது. அந்த இன்னொரு சங்கல் வலம்புரியில் பார்த்தோன்னா சில சில பானங்கள் இருக்கும். அந்த பானங்கள்னா ஒரு வஸ்து ஒன்று ரெண்டு மூணு அந்த லிங்க ரூபமாக இருக்கும். எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா அபிஷேக ஆராதனை பண்ணலாம். ஜலத்தை விட்டு அபிஷேகம் பண்ணலாம் சுவாமிக்கு, சிவாபிஷேகம் பண்ணலாம். இந்த மாதிரி ஊதுற சங்கா வாங்கினேன்னா நாதங்கள் சிவன் கோவிலில் சிவனடியார்களோட இந்த சிவன் நாதங்கள் பண்ணலாம், நர்த்தனம் ஆடலாம், அவ்வளோ விஷயத்த பண்ணலாம். தப்பான விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டாம். சங்கு வச்சுண்டா ஐஸ்வர்யம். சங்குக்குள்ள சொர்ணத்தையோ பணத்தையோ போட்டு வச்சா பணம் வரும்னா அது பொய், அதை நான் ஒத்துக்க மாட்டேன். சங்கை எப்படி யூஸ் பண்ணணும் வாங்கி வச்சுங்கோ, பூஜாரியில் வச்சுண்டு முடிஞ்சால் அபிஷேக ஆராதனை பண்ணுங்கோ. இந்த சங்க உதாசீனம் வருத்தக்கூடாது. உதாசீனம்னா தப்பான உபயோகம் பண்ணக்கூடாது. போனாலும் இந்த சங்கு யூஸ் ஆகும், இருந்தாலும் யூஸ் ஆகும். அதனால தான் இந்த சங்கோட பலன் நம்மளுக்கு ஜாஸ்தி. வைப்ரேஷன், ஹாரா, சிவனோட ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் சங்கு. விஷ்ணுவோட மகத்துவமான ஒரு விஷயம் சங்கு. விஷ்ணுவானப்பட்ட ஒரு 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 பக்கத்துல சக்கரம், ஒரு பக்கத்துல சங்கு தான் வச்சு சங்கு சக்கரதாரி அப்படின்னு அவருக்கு பேர் வந்ததுன்னா சங்கு முழங்கு, சங்கே முழங்கு அப்படின்னு ஏன் சொன்னான்னா, அந்த காலத்துல சங்கு கானம் ஊதுனாதான் ஒரு போர் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு போர் ஆரம்பிக்கிறதுக்கோ அந்த காலத்தை யூஸ் பண்ணா போர் ஆரம்பிக்கிறதுக்கு, இந்த காலத்துல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு சண்டை மேலெல்லாம் வைக்காம சிவனடியாறுகளை கூப்பிட்டு சிவநாதம், அந்த நாதமானப்பட்டது கேட்டுது அப்படின்னா, சண்டை மேளம் வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை இங்கே பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஆனாலும் சிவநாதங்கள் குட்டி குட்டி குழந்தையெல்லாம் வாசிக்கிறது. இப்போ அவளை கூப்பிட்டேன்னா அந்த நாதங்கள் ஒரு பிஸ்னஸ் போது ஒரு கடை ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும், ஆற்றுல ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும், நம்ம வீட்டில் கல்யாணம் இருந்தாலும், அந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணும்போது அதோட ஆகாரம் ஆரம்பம் போது சங்கே முழங்கு. என்னன்னா அந்த காலத்து ராஜா காலத்திலேயே ஒரு போர் ஆரம்பித்தாலும் சரி, ஒரு நல்லது ஆரம்பித்தாலும் சரி, ஒரு ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறா எல்லாத்துக்கும் இந்த சங்கு யூஸ் ஆகும் இல்லையா? இருக்கிற பரியந்தம் சங்கு நம்ம கூடயே வரும். நம்ம கூட வரும்னா நம்ம நம்ம எடுத்துன்னு போக போகிறதில்ல. அதோட வைப்ரேஷன், புராணங்கள், இதிகாசங்கள் நம்மளை சேரும். சங்க தப்பாக யூஸ் பண்ண வேண்டாம். அபிஷேக ஆராதனை, விபூதி வைக்கலாம், சங்க கானமாக முழங்கலாம். சில சில விஷயங்கள் அரிசியில் நிறைய பேர் பண்ணுறான். அரிசியை உள்ளே வச்சா அரிசியை மேலே கொட்டினா சங்கு மேலே வருதுன்னு. அது எதுக்காக வருதுன்னா, மூடி வச்சேன்னா உங்களுக்கு ஒரு உதாரணம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு சின்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா, லவ்வர்ஸ் டே போது ஒரு குழந்தை என்கிட்ட வந்து கேட்குறான், மாமா நான் வந்து என் நான் யாரை லவ் பண்ணுறேனோ அதை அப்படி பிடிச்சா அப்படியே சர்ன்னு கொதிக்கிறது மாமா அப்படிங்கிறான். அது எதுக்காக வருதுன்னா ஹீட்டு. உங்கள் ஹீட்டை ப்ரெஸ் பண்ணேன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணியானப்பட்டது மேலே வரதான் செய்யும் இல்லையா? அப்போது ஒரு நான் இந்த பொண்ணை நினச்சிருக்கேன், நீ யாரை நினச்சின்னு எனக்கு எப்படி தெரியும் இல்லையா? தேவை சங்கு. சங்கானப்பட்டது ஹீட்டு, கூலிங் எல்லாத்தையும் இழுத்துக்கும். கிரேஸ் பவர் ஜாஸ்தி. மேக்னெட் எப்படி ஒட்டிக்குமோ, மேக்னெட் ஒட்டிக்கிறது, மேக்னெட்டே ஒட்டிக்கிறது என் காதல் என்னோட இதை எல்லாத்தையும் சரியாக போயிடும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் சங்கை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணுங்க. பைசா போட்டு வச்சா தனம் சேரணும். சுவாமிகிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கோ சேருமான்னு கேட்டாலும் சேராது. தங்கத்தை போட்டு வச்சாலும் வழியாது, வெள்ளியை போட்டு வச்சா வழியாது, பஸ்மத்தை போட்டு வச்சா விபூதியை போட்டு வச்சா இருக்கும். அதனால் சங்கை பற்றி பரிபூர்ண கிருபை பரமேஸ்வரனும் விஷ்ணுவும் வைத்து கொண்டு இருந்த ஒரு வஸ்து சங்கு. ராம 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 சிவோகம்.